வணக்கம். மகா கணபதி ஹோமம் அப்படின்றது எதற்காக பண்ணணும் அப்படின்னு சொன்னா, தொன்று தொட்ட காலம் முதல் கணபதி ஹோமம் அப்படின்றது பண்ணிட்டு வராங்க. ரிக், யசூர், சாம, அதர்வனான்னு சொல்லக்கூடிய வேத முறைகள்ல ஹோமங்களை பத்தி அதிகமா குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ரிக் மற்றும் யசூர் வேதத்துல இந்த வேதத்தோட தன்மைகள் அதிகமா சொல்றாங்க. கணபதி ஹோமம் அப்படின்றதும் இதை பற்றிய விஷயங்கள், ஏன்னா முதன்மை கடவுள் அப்படின்றதுக்காக பண்றது. ஆக்சுவலி ஹோமங்களை பத்தி சொல்லியிருக்காங்க. ஆனா கணபதிக்கான ஹோமங்கள் அதன் பிறகு வந்த காலத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா அறிமுகப்படுத்திருக்கு. ஆனா வேள்வி, தமிழ் முறை பிரகாரம் வேள்விகளும் தொன்று தொட்ட இந்திரனுக்காக பண்றது மற்றும் சிவபெருமான், இப்பேற்பட்ட மும்மூர்த்திகள், முப்பெரும் தேவியர் எல்லாருக்காகவும் சொல்லப்பட்டிருக்கு. கணபதிக்காக பண்ணக்கூடியதுக்கான அமைப்புகள் அதை தொடர்ந்து தான் வந்திருக்கு. ஸோ கணபதி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா முதன்மை கடவுள், அதற்கான அமைப்புகள். அடுத்தது ஹோமத்துக்கான பலன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹோமத்துல போடுற ஒவ்வொரு பொருளும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றலா மாறும், எந்த பொருளும் அழியாது. ஐன்ஸ்டீனே சொல்லியிருக்கார், E = mc², எல்லாமே எனர்ஜியா மாறும் அப்படின்னு சொல்றது. அந்த ஹோமத்துல போடக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா நவதானியங்கள் மற்றும் ஹோம திரவியங்கள், பழங்கள், இப்பேற்பட்ட எல்லா வித திரவியங்களும் அதுல வந்து பார்த்தீங்கன்னா அக்னியில போடும்போது அது எரிஞ்சு அதனால வரக்கூடிய ஆற்றல் சக்தி அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம யாராருக்காக வேண்டுமோ அவங்களுக்கு போயிட்டு அவங்களால வரக்கூடிய நன்மையான பலன் நமக்கு வரும், நன்மையற்ற பலனும் நீங்கும். அதுக்காக பண்ணக்கூடியது அந்த ஹோமங்கள். அது மகாகணாதிபதிக்காக பண்ணக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இப்பேற்பட்ட தூர்வாங்க ஹோமம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகம்புல் வச்சு பண்றது, பழங்களை வரவர பிரசாத பழங்களும் பழங்களை வச்சு பண்றது, இப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாமே பண்ணும்போது உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் நன்மையான விஷயங்கள் அதிகமாக வரும். இப்பேற்பட்ட ஹோமத்தை நம்ம எந்த இடத்துல இருந்து பண்றோமோ அந்த இடத்துக்கு அந்த பலன் வந்து சேரும் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் நமக்கான விஷயங்கள் எல்லாமே வருது. ஏன்னா மின்காந்த அலைகள் எப்படி வந்து பாத்தீங்கன்னா மேல போயிட்டு காந்த அலைகள் அலைவரிசை நம்ம இங்க இருந்து கொடுக்கும்போது அது வான்வெளிக்கு போயிட்டு மறுபடியும் நமக்கே வருதோ, அது போல இப்பேற்பட்ட ஆற்றல் சக்தியை நல்ல விஷயங்களை தேவர்களுக்காக தேவாதிகளுக்காக கொடுக்கும்போது அவங்க அதை ஏற்றுண்டு அவங்களுக்கு நமக்கு தர வேண்டிய நற்பயன்களை அவங்களும் நமக்கு கொடுப்பாங்க. அதனால எப்பயுமே வருடாந்திர ஒரு முறை இப்பேற்பட்ட கணபதி ஹோமங்களை பண்ணும்போது குடும்பத்துல வந்து இருக்கக்கூடிய சச்சரவுகள் அல்லது தேவையில்லாத மன வருத்தங்கள், பண கஷ்டங்கள் இது எல்லாமே விலகிடும், நிச்சயம் விலகும். காரணம் என்னன்னா இதனால வரக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய கெடுதியான அலைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாமே, ஏன்னா எல்லா வார்த்தைகள் எல்லாமே அலைகள் தான். நம்ம இப்ப நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அலைகளா தான் இந்த பிரபஞ்சத்துல பரவி இருக்கும். அது போல ஒரு இடத்துல இருக்கக்கூடிய இப்பேற்பட்ட கெடுதியான, அதாவது நன்மையற்ற அலைகள் அப்படின்றது மந்திர ஒலிகள் மூலமும் இது மாதிரி நம்ம பண்ணக்கூடிய ஹோமத்துல போடக்கூடிய பொருளால் வரக்கூடிய நல்ல அமைப்பான சக்தி இதனாலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நிரம்பிச்சுன்னா அந்த இடத்துக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே பரவும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஹோமத்தையே பண்றோம்.
இதனால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நிவர்த்தியாகி அதனால நல்ல விஷயங்கள் ஏற்படுறது. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா தர்மத்தின் பயன் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா பிரபத்தி யோகம், பக்தி யோகம், ஞான யோகம், கர்ம யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியதுல கர்ம யோகத்தின் அடிப்படை தவம் பண்றது மட்டும் இல்லாம இப்பேற்பட்ட வேள்விகள் பண்றதும் கர்மயோகமே அப்படின்னு பகவத்கீதையிலும் சொல்லப்பட்டிருக்கு. சோ அந்த கர்மயோகத்தால இந்த வேள்வியும் சேரும். அதனால இந்த வேள்வியை பண்ணுங்க. இதனால உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் என்றும் சிறப்பும் சீரும் வந்து சேரும். வாழ்க வளமுடன். எல்லாம் நல்லபடியா இருக்கும். வணக்கம்.